யாழ்ப்பாணம் புத்தூர் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிருஷ்ணபிள்ளை ராசம்மா அவர்கள் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வீரகத்தி சோதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சரவணர் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கிருஷ்ணபிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், கிருஷ்ணகுமார், ராஜகுமார், சிவகுமார், ரவிக்குமார், சுரேஷ்குமார், சுகாசினி, சுகந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், மருமக்களின் அன்பு மாமியாரும், பேரப்பிள்ளைகளின் பாசமிகு பேத்தியும் ஆவாரும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.